தமிழக துணை முதல்வராக நேற்று பொறுப்பேற்ற உதயநிதி துணை முதல்வர் என்பது பதவி அல்ல, பொறுப்பு என செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் உதயநிதி பதவியேற்பு ஆதரவு தெரிவித்து ஒரே குரலில் பேசி வருகின்றனர். அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி அளிப்பதற்கும் செந்தில் பாலாஜியை அமைச்சராக நியமனம் செய்வதற்கும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வாரிசு அரசியலில் இல்லாதவர்கள் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கியது குறித்து பேசலாம் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். சென்னை தீவுத்திடலில் போதையில்லா தமிழகம் என்ற மாரத்தான் போட்டியை மா சுப்பிரமணியம் துவக்கி வைத்தார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் முதல்வர் ஸ்டாலின் செல்லுமிடத்தில் எல்லாம் பொதுமக்கள் உதயநிதிக்கு எப்பொழுது துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற கோரிக்கை விடுத்துக் கொண்டு இருந்தார்கள். பொதுமக்களின் கோரிக்கை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த திராவிட தொண்டர்களின் எதிர்பார்ப்பை முதல்வர் மு க ஸ்டாலின் நிறைவேற்றியிருக்கிறார். தமிழக அரசியல் வரலாற்றில் இன்று மகிழ்ச்சி நிறைந்த பெருமை கொள்கிற நல்ல நாள். உதயநிதி துணை முதல்வர் ஆவதற்கு முன்பாகவே இளைஞர்கள் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத் துறையில் தமிழகத்தை தலைமையிடமாக மாற்றித் தந்திருக்கிறார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.